விளையாட்டா பேசிக்கிட்டு இருந்த போது எம்ஜிஆருக்கும் NS கிருஷ்ணன் அவர்களுக்கும் சண்டை வந்து வார்த்தை வழுக்கிறது. கோபமான எம்ஜிஆர் NS கிருஷ்ணனை பார்த்து, நீங்க வாங்க, நம்ம ரெண்டு பேர்ல யாரு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி உண்மையிலே சண்டை போட்டு பார்த்தாலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. எம்ஜிஆருடைய சவாலை ஏற்றுக்கிட்டு NS கிருஷ்ணன் அவர்களும் கோதால வந்து இறங்குறாரு. எம்ஜிஆர் என்ன நினைக்கிறாருன்னா, NS கிருஷ்ணன் ரொம்பவே ஒல்லியா இருக்கிறாரு, இவரை எளிதாக அடிச்சு கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அங்க நடந்ததே வேற. எம்ஜிஆருக்கு பெரிய அவமானமா போயிடுது. எம்ஜிஆர் தன்னுடைய வாழ்நாளில் தானே விரும்பி குருவா ஏற்றுக்கிட்டவர் தாங்க NS கிருஷ்ணன். அவர் சொன்ன பல விஷயங்களை எம்ஜிஆர் தன்னுடைய வாழ்நாளில் வந்து கடைபிடிச்சாரு. பின்னாலே அவர் வந்து குருவா ஏற்றுக்கிட்டாலும் ஆரம்ப கட்டத்தில் எம்ஜிஆரும் NS கிருஷ்ணனும் சண்டை போட்டிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய மோதல் சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. ஆனால் இதனால் எம்ஜிஆருடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை சந்திச்சிருக்கு. எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் நடந்த இந்த முக்கியமான சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் நாடக உலகத்தில் நடித்து ஓரளவுக்கு வந்து புகழ் பெற்று விடுகிறார். அதுக்கப்புறம் என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பெரிய போராட்டத்துக்கு நடுவில் சினிமா வாய்ப்புகளை எல்லாம் தேடிட்டு இருக்கிறார். ரொம்ப நாள் இந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது சரியாக கிடைக்கல. மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு கடைசியில் சதி லீலாவதி அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து அறிமுகமாக போறார் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுட்டார். இப்போ கதாநாயகனுடைய நண்பன் அப்படிங்கிற ஒரு வேஷம் வந்து இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா தினந்தோறும் கிளம்பி செட்டுக்கு வந்து நடிக்க போறாரு. பிரம்மாண்டமான ஒரு செட்டு 15-16 இடத்துல வந்து போட்டிருக்காங்க. எம்ஜிஆர் தினமும் இந்த யூனிட்டுக்கு நடிக்க போறார். ஆனால் இவரை வந்து நடிக்கவே கூப்பிட மாட்டேங்கிறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா எடுத்தோடனே போராட்டம் என்னன்னா, இவருக்கு கொடுத்த வேஷத்தை வந்து இன்னொரு நல்ல நடிகர் வந்துட்டார், அவருக்கு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வேஷம் போயிடுது. அப்புறம் மறுபடியும் எம்ஜிஆர் விடலை, வாய்ப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அதுக்கப்புறம் வேற ஒரு வேஷத்தை மாற்றி கொடுக்குறாங்க. வில்லனோட கையால் நீங்க அப்படின்னு அந்த வேஷத்தை வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஹீரோவுடைய ஃப்ரெண்டை விட வில்லனோட கையால் வந்து கொஞ்சம் கம்மி. என்னடா இது, நம்ம வேஷத்துடைய மதிப்பு குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வருத்தத்தில் இருக்கார். கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கும் ஆள் வந்துடுறாங்க. அதுக்கு நீங்கள் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் மறுபடியும் போராடி வாய்ப்புகள்லாம் கேட்டோன்னா கடைசியில் அந்த படத்தில் துப்பறிகிற ஒரு போலீஸ் கேரக்டர் அந்த மாதிரி ஒரு வேஷம் இருக்குது, அதை வந்து கொடுக்குறோம் அப்படின்னோன்னா, என்னடா முதல் படத்துலேயே நமக்கு இப்படி நம்மளை இப்படி போட்டு பாடாப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுறாரு. போயிட்டு தினந்தோறும் அந்த வேஷத்தில் நடிக்கிறதுக்காக அந்த படத்துடைய யூனிட்டுக்கு செட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கார். இந்த காலகட்டத்தில் அங்கே ஒரு பெரிய ஆளுமையை சந்திக்கிறாரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா NS கிருஷ்ணன் கலைவாணர் அவர்கள். இதில் என்னன்னா, கலைவாணர் NS கிருஷ்ணன் அவர்களுக்கும் சதிலீலாவதி தான் வந்து முதல் படம். ஆனால் எம்ஜிஆர் வந்து கலைவாணரை வந்து பார்த்து ஆச்சரியப்படுறாரு ரெண்டு விஷயத்தில். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கலைவாணர் NS கிருஷ்ணனை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப நகைச்சுவையாக பேசிக்கிட்டே இருப்பார், ரொம்ப வேடிக்கையாக பேசிட்டே இருப்பார். பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சிரிச்சு சிரிச்சு வயிறு வலி தாங்க முடியாமல் இருப்பாங்க. லைவ் ஜோக்ஸ் அடிச்சுக்கிட்டே இருப்பார். அதனால ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். என்னடா இவரை சுற்றி பெரிய கூட்டம் இருக்குது, நம்மளை யாருமே சிண்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம். ரெண்டாவது என்னன்னா, எம்ஜிஆருக்கு வந்து வேஷத்தை தினமும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் எம்ஜிஆர் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாத மாதிரி ஒரு நிலைமையில, ஆபத்தான நிலைமையில இருக்காரு.
ஆனால் கலைவாணருக்கும் இது வந்து முதல் படம் தான். ஆனால் அவர் படக்குழுவை கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த பாருங்க, நான் ஹாலிவுட்ல இப்படி ஒரு நடிகர் இருக்கார்ல, அவரை மாதிரி நகைச்சுவை காட்சிகள் நான் வந்து நடிக்க போகிறேன். அதனால எனக்கு கதை இப்படி இருக்கணும், எனக்கு வந்து செட்டு வந்து இந்த மாதிரி போட்டிருக்கணும், அதை வந்து நீங்கள் இப்படி வந்து நீங்கள் கேமராவில் படம் பிடிக்கணும், இதை வந்து இப்படி வந்து எடிட் பண்ணணும், இதெல்லாம் சொல்கிறாரு. அவங்களும் கேட்குறாங்க. எம்ஜிஆருக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது. என்னடா நமக்கும் முதல் படம், அவருக்கும் முதல் படம், அவர் சொல்கிறதெல்லாம் படக்குழுவில் இருக்கிறவங்க கேட்குறாங்க, ஆனால் நமக்கு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நம்மளை சுற்றி ஆளே இல்லை, இவரை சுற்றி பெரிய கூட்டம் இருக்கே, அவர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி NS கிருஷ்ணனுடைய ஆளுமையை பார்த்து எம்ஜிஆர் வந்து சில விஷயங்களை வந்து வருத்தப்படுறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சின்ன ஈகோ ஒன்று வந்துடுது. இந்த மாதிரி நமக்கு ஒரு இடத்துல வந்து அந்த அளவுக்கு மதிப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நம்ம யாருன்னு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அதனால எம்ஜிஆர் தனக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் அந்த செட்டில் வந்து செஞ்சு காமிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது எம்ஜிஆர் வந்து நாடக உலகத்தில் எதற்கு புகழ் பெற்றவர், கலைவாணர் வந்து நகைச்சுவைக்கு வந்து புகழ் பெற்றவர். எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகளை நடிக்கிறதுக்கு வந்து புகழ் பெற்றவர். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாடக கம்பெனியில் எம்ஜிஆர் அவர்கள் சண்டை காட்சியில் நடிக்கும்போது உண்மையிலே விழுந்து அடிபடுமா. ஏன்னா அதை பற்றி அவர் எழுதிய அந்த சுயசரிதையில் நான் ஏன் பிறந்தேன் எம்ஜிஆரே சொல்றாரு, இந்த கீழே விழும்போது நாடகத்தில் வந்து கீழே விழுகிற அந்த சத்தம் கேட்கணுங்கிறதுக்காக அழுத்தமாக விழுவாங்களாம் அந்த மேடையில். ஏன்னா அப்போ தான் கீழே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரசிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற படத்தில் வர மாதிரி அந்த ஸ்டண்ட் காட்சிகள் பாதுகாப்பாக எடுக்கப்படும். ஏன்னா ஒருவேளை விழுந்துட்டா படத்தை நிப்பாட்டிட்டு அவருக்கு வந்து கவனிப்பாங்க. ஆனால் நாடகத்தில் அப்படிலாம் நடுவில் நாடகத்தை என்ன பண்ண முடியாது, நிறுத்த முடியாது. உண்மையிலே விழுந்து விழுந்து எம்ஜிஆர் அவர்கள் கைத்தட்டலுக்காக அந்த மாதிரி உடலை வருத்தி கொண்டு நடித்தவர். அவருக்கு அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த குஸ்தி, மல்யுத்தம், வாள் சண்டை, இது உடற்பயிற்சி, இதெல்லாம் இயல்பாக வந்து உண்டு. அதனால் இப்போ கலைவாணர் இருக்கிற இடத்துல ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிற்கிறதுனால சரி நமக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையை தூக்குறது, காலை தூக்குறது, உடற்பயிற்சி செஞ்சு காமிக்கிறது, உடம்பை காட்டுறது, இந்த மாதிரியாக செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு யார், எம்ஜிஆர். இதை கலைவாணர் NS கிருஷ்ணன் வந்து சில நாட்கள் கவனிக்கிறார். கவனிச்சுட்டு ஒரு நாள் எம்ஜிஆரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, என்ன ராமச்சந்திரா ஒன்றும் சரியில்லையே, அப்படி இப்படியும் உடம்பை காட்டிக்கிட்டே நடக்கிற, கையை காலை தூக்குற, என்ன சண்டைக்கு வர்ற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கிற, நீ என்ன பெரிய பயில்வானா அப்படின்னு NS கிருஷ்ணன் கேட்டிருக்காரு. இப்போ நானும் ஒரு ஆள் அப்படின்னு NS கிருஷ்ணன்ட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி தானே எம்ஜிஆர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. நல்ல சந்தர்ப்பம். NSK இப்படி கேட்ட உடனே எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, ஆமாம் நான் பெரிய பயில்வான் தான், எனக்கு உடம்பு இருக்குது, நான் காட்டுறேன், உங்களுக்கு இருந்தால் காட்டுங்க, இல்லை உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வேணால் என் கூட சண்டைக்கு வாங்க, நம்ம ரெண்டு பேரில் யார் பெரிய ஆள் அப்படின்னு சண்டை போட்டு பார்த்துருவோமா அப்படின்னு சொல்லி கலைவாணரை வந்து மல்யுத்தத்துக்கு வந்து கூப்பிடுறாரு. ஆரம்பத்தில் பேச்சு வந்து வேடிக்கையாக ஆரம்பித்து ரெண்டு பேரும் கோதாலே வந்து இறங்க போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. கலைவாணரும் வந்து ஒத்துக்கிறார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கோதா வேணும் இல்லையா, தோதா அங்கே ஒரு இடம் இருக்குது. என்னென்னா சதிலீலாவதி படத்தில் சண்டை காட்சிகளுடைய பயிற்சிக்காக அங்கே மணலை வந்து கொட்டி வச்சு கோதா மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் ஒரு பக்கம் இப்போ எம்ஜிஆரும் கலைவாணர் NS கிருஷ்ணனும் வந்து நிற்கிறாங்க.
இப்போ எம்ஜிஆர் உடனே சரி கலைவாணரோட சண்டை போட்டு எல்லாருக்கும் மத்தியில் அவரை கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்து நானும் ஒரு பெரிய ஆள் தான் காட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வேகமாக ஆர்வத்தோட இந்த மல்யுத்தத்திற்கு பயன்படுத்துகிற வேட்டியெல்லாம் எடுத்து கட்டிடுறாரு. ஆனால் கலைவாணர் NS கிருஷ்ணன் அதை வந்து ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவர் ஒரு முக்கா பேண்ட் ஒரு நிசாரை போட்டுக்கிட்டு நிற்கிறார். உடனே எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, அண்ணே என் கூட நீங்கள் மல்யுத்தத்துக்கு வந்து வர்றதுக்கு வந்து ஒத்துக்கிட்டீங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உடை உடுத்திட்டு வரணும், நான் கட்டியிருக்கிற மாதிரி வேட்டி கட்டிட்டு வாங்க, ஏன்னா எதிரி கையில் லங்கோட மாட்டுச்சுன்னா என்ன நிலைமையாகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துகிற மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் பேசுகிறார். ஆனால் கலைவாணர் இதுக்கும் வேடிக்கையாக தான் பதில் சொல்கிறார். ஆமாம், பெரிய பயில்வான் இவர், நம்ம உண்மையிலே வந்து மல்யுத்தம் பண்ண போகிறோமா, இப்போ உனக்கு என்ன என்னைய கீழே தள்ளி மேலே உட்காரணும் அவ்வளோதானே, நீ வாட்டுக்கு வாயா நான் பார்த்துக்கிறேன், நான் என்ன போட்டிருந்தா உனக்கு என்ன, நீ வா அப்படின்னு கூப்பிட்டானா எம்ஜிஆர் முன்னேறி வராரு. கலைவாணர் NS கிருஷ்ணனும் போறாரு. சுற்றிலும் நடிகர்கள் நிற்கிறாங்க. இப்போ யார் இந்த சண்டையில் ஜெயிக்க போகிறாங்க, உண்மையான சண்டை யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ எம்ஜிஆரும் கையை கொடுக்குறாரு, கலைவாணரும் கையை கொடுக்குறாரு, முறுக்கிக்கிட்டே சண்டை ஆரம்பிக்குது. இப்போ எம்ஜிஆர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, கலைவாணர் வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லியான உடம்பு கொண்டவர் தான் அந்த காலகட்டத்தில், இவரை எளிதாக அடித்து கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் நினைக்கிறார். நினச்சிட்டு எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு டாங்கு ஒன்று போகிறாரு, அதாவது ஒரு புடி, அந்த புடியை போட்டு எம்ஜிஆர் கலைவாணரை வந்து தூக்கி அடித்து மேலே உட்காந்துடலான்னு ஒரு புடியை போடுறாரு. NS கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, கன நேரத்தில் லாவகமாக அந்த புடியை வச்சு எம்ஜிஆர் வந்து தூக்க முடியாத மாதிரி அதுலேருந்து தப்பிச்சு அவர் ஒரு புடி போட்டு எம்ஜிஆரை தூக்கி சட்டாருன்னு அடிச்சு கண்ணுமிக்கிற நேரத்தில் எம்ஜிஆர் மேலே ஏறி உட்காந்துறாரு. எம்ஜிஆருக்கு என்ன நடந்ததுன்னே வந்து புரியலை. ஏன்னா எம்ஜிஆர் தான் உண்மையிலே உடல் பலம் கொண்டவர், அவர் வந்து நல்லா ஓரளவுக்கு சண்டையில் பயிற்சியும் வந்து பெற்றவர். ஆனால் கலைவாணர் அந்த மாதிரிலாம் இல்லை, அவர் போட்ட புடியும் சாதாரணமான புடி, எப்படி நம்ம இந்த மாதிரி ஆனோம், இவ்வளோ பெரிய அவமானமாகி போச்சேன்னு சொல்லி எம்ஜிஆர் அப்படியே என்ன நடந்ததுன்னு புரியாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கார். கலைவாணர் சும்மா இல்லை, கீழே படுத்திருக்கிற எம்ஜிஆரை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறார். ஏன்னா மல்லாக்க படுத்திருக்கிறார் எம்ஜிஆர். என்ன ராமச்சந்திரா மேலே பாரு நட்சத்திரம் கண்டோ அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது மல்லாக்க ஒருத்தர் வந்து படுத்திருந்தா என்ன ஆகும்னா மேலே வானம் நிலா நட்சத்திரம்லாம் தெரியும்ல, அது மாதிரி மேலே நட்சத்திரம் இருக்கா, எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு என்னனியா அப்படின்னு சொல்லி கிண்டலாக வந்து கேட்குறாரு. எம்ஜிஆருக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை. ஆனால் கலைவாணர் மேலே உட்காந்துட்டு கையை வந்து எடுக்க மாட்டேங்கிறார். ஆனால் விடுங்கண்ணே விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அப்படியே துள்ளி அதுக்கப்புறம் கலைவாணர் எந்திரிக்கிறாரு. எம்ஜிஆர் எந்திரிச்சு அவமானம் தாங்க முடியாமல் அப்படியே மண்ணெல்லாம் தட்டிக்கிட்டு நிற்கிறார். கலைவாணர் அதோட சும்மா இருந்தாரா? அப்படி இருந்தால் அவர் வந்து கலைவாணரா? பக்கத்தில் இருந்தவங்கள்ட்டெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார், பெரிய பயில்வானு நம்ம கிட்ட வந்து சண்டைக்கு வராரு, இப்போ பாருங்க கீழே மல்லாக்கப்படுத்து மேலே எத்தனை நட்சத்திரம் இருக்குன்னு எண்ணிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே சிரிக்கிறாங்க. அப்படியே எம்ஜிஆருக்கு வந்து கோவத்தில் உடம்பெல்லாம் சிவக்குது. எல்லாருக்கும் மத்தியில் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, மறுபடியும் இவரை எப்படியா சண்டைக்கு கூப்பிட்டு எல்லாருக்கும் மத்தியில் இவரை அடித்து கீழே தள்ளி மேலே உட்காரணும்னு இவருக்கு எண்ணம். ஆனால் சண்டை தான் வந்து முடிஞ்சிருச்சே. கலைவாணர் அதுக்கப்புறமும் சும்மா இல்லை, எம்ஜிஆர் அப்பப்போ அம்பளத்துக்கிட்டே இருக்காரு. பெரிய பயில்வான் புடி போடுறாரு, புடி, நான் ஒரு புடி போட்டேன் எப்படி மண்ணக்கவனார் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி இதே கிண்டலாக பேசுறது, சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சிரிக்கிறது, இந்த மாதிரியே போயிட்டு இருக்குது. போதா குறைக்கு சக்கரபாணி எம்ஜிஆருடைய அண்ணன் அவரும் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்போ என்ன கலைவாணருடைய இந்த கிண்டல்கள் வந்து தொடர்ந்தோன்னே எம்ஜிஆருக்கு ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியலை. உடனே வேகமாக NS கிருஷ்ணன் பக்கத்தில் போயிட்டு, அண்ணே முதல்ல சண்டை நடந்தது, நான் கவனக்குறைவாக இருந்துட்டேன், நீங்கள் வந்து மறுபடியும் என் கூட சண்டைக்கு வாங்க, இப்போ போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே NS கிருஷ்ணன் மறுபடியும் சண்டை போடணுமா, சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோதாவுக்கு வந்திருக்காரு. வந்து இப்போ கையை கொடுங்கண்ணே அப்படின்னோடனே கையை பிடிக்கிறதுக்கு எம்ஜிஆர் கோவம் அப்படி வரும்போது டக்குன்னு NS கிருஷ்ணன் கீழே உட்காந்துறாரு. கீழே உட்காந்துட்டும் கலைவாணர் NS கிருஷ்ணன் அவர்கள் வேடிக்கையாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறார். அட விடு ராமச்சந்திரா, சண்டையில தோத்துட்டோன்னு கோவத்தில் இருக்கிற, ரெண்டாவது தடவை நம்ம சண்டை போடுறதெல்லாம் இருக்கட்டும், முதல் தடவை நம்ம சண்டை போடும்போது நீ மல்லாக்க விழுந்தேல, அப்போ மேலே எத்தனை நட்சத்திரம் பார்த்த சொல்லு அப்படின்னு உடனே எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. எம்ஜிஆருக்கு கோவம் தாங்க முடியலை, இவரை ஏதாவது ஒன்று பண்ணணுயா பதிலுக்கு பதில் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துருக்காரு. அண்ணே வாங்கண்ணே, என் கூட சண்டைக்கு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. இதை பற்றி எம்ஜிஆரே என்ன எழுதுறாரு அப்படின்னு சொன்னால், அந்த நிலத்துல துணி புதஞ்சிருக்குமா, அதை நாய் வந்து வெறி பிடிச்ச மாதிரி கவ்வி இழுக்குமா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி அவரை கோவப்படுத்தி மறுபடியும் சண்டைக்கு வந்து கூப்பிட்டணும் அப்படின்னு நான் அந்த மாதிரி பண்ணேன், அவர் கையை பிடிச்சி இழுத்தேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரே எழுதுறாரு. இப்போ கையை பிடிச்சி இழுக்கும் போது ஒரு ஒரு தடவையும் கலைவாணர் என்ன பண்ணுவார்னா, சண்டைக்கு தயார் அப்படின்னு வந்து நின்றுவார். இப்போ ரெடியா அப்படின்னு கேட்டுட்டு எம்ஜிஆர் வந்து வேகமாக அவரை வந்து பிடிக்கலான்னு வரும்போது டக்குன்னு கீழே உட்காந்துட்டு, அடா ராமச்சந்திரா கோவப்படாதப்பா, சண்டையில் தோத்துட்டா அவமானமாக தான் இருக்கும், அதுக்காக நீ முத தடவை கீழே விழும்போது எத்தனை நட்சத்திரம் பார்த்தேன்னு சொல்லவே மாட்டேங்கிறே அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் இதே விஷயத்தை வச்சு பகடி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. எல்லாருமே சிரிக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நம்மளை வந்து இதை கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துட்டு அதை வச்சு வேற இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கிறாரே, இவர் ஏதாவது ஒன்று பதிலுக்கு பதில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் கோவத்தினுடைய உச்சிக்கு போய் கொஞ்சம் கடுமையாக பேச ஆரம்பிக்கிறார். அண்ணா இங்கே பாருங்க, உங்களுக்கு வெக்கமான ரோஷம் இருந்ததுன்னா என் கூட நீங்கள் வந்து சண்டைக்கு வாங்க, இல்லைன்னா உங்களுக்கு தைரியம் இல்லைன்னு ஒத்துக்கங்கண்ணே அப்படின்னு கடுமையாக பேசுகிறார். உடனே அதுக்கும் என்எஸ்கே வந்து வேடிக்கையாக தான் வந்து பதில் சொல்லியிருக்காரு. இங்கே பாரு ராமச்சந்திரா, முதல் தடவை நம்ம வேடிக்கையாக சண்டை போட்டோம், நீ ரெண்டாவது தடவை உண்மையிலேயே என்னை வந்து சண்டைக்கு கூப்பிடுற, இந்த சண்டையில் ஒருவேளை நான் தோத்துட்டேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு ஒன்றும் அவமானம் இல்லை, நான் காமெடியன் தான், ஆனால் நீ ஹீரோவாகணும்னு சொல்லி முயற்சி பண்ணுற, நீ தோத்துட்டா உனக்கு பெரிய அவமானமாக இருக்கும் பார்த்துக்க அப்படின்னா அதுக்கு எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, அது என்ன அவமானமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இப்போ என் கூட சண்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. உடனே கலைவாணர் சொல்லியிருக்காரு, சண்டையே வேண்டாம், அந்த சண்டை நடந்துச்சு, அதில் நீ ஜெயிச்ச, நான் தோத்ததா நானே என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன், அதையும் தாண்டி சண்டை போடணும்னா இப்போ என்னால் முடியாது, இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல போய் குளிப்போம், அப்புறமா சாப்பிடுவோம், அதுக்கப்புறமா வந்து சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலைவாணர் வந்து இப்படி சொன்னோன்னா அதுக்கு எல்லாருமே சிரிக்கிறாங்க. உடனே கலைவாணர் அந்த இடத்துல இருந்து நகர்றாரு. உடனே எம்ஜிஆரும் வேகமாக குளிக்கிறதுக்காக கிணத்தடிக்கு போகிறாரு. இப்போ கலைவாணர் எதுவுமே பண்ண முடியல, இப்படி போட்டு நம்மளை கலாய்ச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து கிணத்துல இருந்து தண்ணியை இறைச்சி அந்த கோவத்தில் தலை மேலே ஊற்றிக்கிட்டே இருக்கிறார். ஊற்றிக்கிட்டு ஆசுவாசப்படுத்துறதுக்காக பக்கத்தில் இருக்கிற கல்லில் போய் வந்து உட்காந்துருக்கார்.
கலைவாணரும் குளிக்கிறதுக்காக வரார். அந்த எம்ஜிஆர் இப்படி கோவத்தில் இருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. போய் பக்கத்தில் போய் உட்காந்து ஒரு தம்பி மாதிரி பாசத்தோட தோளில் கை போட்டு ஆறுதல் வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஏண்டா தம்பி இந்த சின்ன வயசுல இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கலைவாணர் கேட்டிருக்கிறார். முதல்ல எம்ஜிஆர் பதிலே சொல்லலை. அதுக்கப்புறம் அப்படியே கோச்சிக்கிட்டே சொல்லியிருக்காரு, என்னென்ன நீங்கள் அந்த மாதிரி என்னை கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துட்டு மறுபடியும் நான் சண்டைக்கு கூப்பிடும்போது நீங்கள் வரலைன்னு சொன்னால் எப்படி அப்படின்னு. அப்பயும் எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் பக்குவம் இல்லாமல் தான் பேசியிருக்கிறார். உடனே கலைவாணர் சொன்னாராம், ரெண்டாவது தடவை நீ சண்டைக்கு கூப்பிட்டு நான் மறுபடியும் வந்தால் அது முறையாக இருக்குமா? நீ கொஞ்சம் பக்குவமாக பேசக்கூடாதா? நம்ம செய்யக்கூடிய அந்த செயல் அப்படிங்கிறது தான் நமக்கான மரியாதையும் பேரையும் வாங்கி தரும். நீ இந்த சண்டை பயிற்சியெல்லாம் கற்று வச்சல எதுக்கு? கூட நடிக்க வரவங்களை வந்து அடிக்கிறதுக்கா? அதெல்லாம் திரைப்படத்துலையும் நாடகத்துலையும் காட்டுறதுக்கு தானே. எந்த திறமையை எங்கே காட்டணுமோ அங்கே தான் காட்டணும். அப்போ தானே அதுக்கு வந்து மரியாதை கிடைக்கும். சரி, இந்த சம்பவத்தில் இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட? உன்னை நான் கீழே தள்ளினோன்னே நட்சத்திரத்தை பார்த்தியா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேனே, ஏன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கலைவாணர் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எம்ஜிஆருக்கு வந்து கோபம் தணிஞ்சு அவர் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத வந்து கேட்க ஆரம்பிக்கிறார். அப்போ கலைவாணர் வந்து ஒரு கதை ஒன்று சொல்கிறார். அது ரெண்டு பைல்வான்களை பற்றின ஒரு கதை. அதாவது வல்லாடன், பரிபேக்கர் அப்படின்னு ரெண்டு பைல்வான்கள் இருந்திருக்காங்க. இந்த வல்லாடன் வந்து உருவத்தில் பெரியவர். இவர் எல்லாரையும் வம்பிழுத்து அடிக்கடி வந்து சண்டைக்கு வந்து கூப்பிடுவாராம். ஒரு தடவை இந்த பரிபேக்கர் அப்படிங்கிற பைல்வானை சண்டைக்கு கூப்பிடுறாரு. அதற்கு காரணம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருவத்தில் வந்து சின்னவர், ஆனால் சண்டை பயிற்சி நுணுக்கங்கள்லாம் இவருக்கு தெரியும், அது இவருக்கு தெரியாது. இவர் வந்து அகம்பாவத்தில் சண்டைக்கு கூப்பிடுறார். ஆனால் இவர் ரொம்ப எளிதாக உருவத்தில் பெரியவராக இந்த வல்லாடன் அப்படிங்கிற பைல்வானை அடித்து வீழ்த்திட்டு அவர் மேலே ஏறி உக்காந்து அவர் சொன்ன ஒரு வசனம் தான், என்ன நட்சத்திரம் கண்டோ அப்படின்னு கேட்குறாரு. இது கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம். இதை வந்து சொல்லிட்டு இன்னைக்கு நடந்த சம்பவத்திலேருந்து நீ என்ன கற்றுக்கிட்ட அப்படின்னா, எதிரியை ரொம்ப சாதாரணமாக வந்து நினச்சிடக்கூடாது. பார்க்கறதுக்கு இப்படி இருக்காங்க நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து குறைச்சி எடை போடக்கூடாது. எதிரிகள் சாதாரணமானவர்களாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு திறமை, அவங்களுக்குன்னு ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த சொல்லி இதை வந்து நீ யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கலைவாணர் அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு போறார். அதுக்கப்புறம் அவர் யோசிச்சு பார்க்குறாரு, கலைவாணர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் சரிதான். அவர் மறுபடியும் நம்ம ரெண்டாவது தடவை சண்டைக்கு கூப்பிட்டு அவர் வரமாட்டேன்னு சொன்னதும் ஒரு பக்குவமான முடிவு தான் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் கலைவாணர் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த அந்த கோபம் அப்படிங்கிறது மறைந்து ஒரு அன்பு அப்படிங்கிறது பிறக்கிறது. தினந்தோறும் கலைவாணரை சந்தித்து ஒரு நட்பை வந்து ஏற்படுத்திக்கிறார். கலைவாணர் தான் எம்ஜிஆருடைய வாழ்க்கையில முதல் மாற்றத்தை ஏற்படுத்தியவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு விஷயத்துல எப்படி முடிவெடுக்கிறதுனே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கேட்பாராம். அப்போ கலைவாணர் வந்து சொல்லுவாராம், இங்கே பாரு, வாழ்க்கையில என்றைக்குமே எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். ரெண்டாவது, ஒரு இடத்துல முடிவெடுக்கும் போது ரெண்டு தரப்புமே கேட்கணும். ஒரு கட்சியில் நீ சேர போறேன்னா கூட இந்த கட்சி பத்திரிகையை மட்டும் படிக்கக்கூடாது, எதிர்த்தரப்பில் இருக்கிறாங்கல்ல அவங்க பத்திரிகையை கூட படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாராம். அதே மாதிரி எம்ஜிஆருக்கு முதல் முதல்ல புத்தகங்களை வாங்கி கொடுத்தது கலைவாணர் NS கிருஷ்ணன் தான். அதையெல்லாம் வாசிக்கும் போது தான் எம்ஜிஆருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுது. பெரியாருடைய குடியரசு பத்திரிகையை முதல் முதல்ல எம்ஜிஆருக்கு வந்து அறிமுகப்படுத்தி படிக்க வச்சவர் கலைவாணர் NS கிருஷ்ணன். வாழ்க்கையில வந்து குடும்பத்தில் எப்படி நடந்துக்கணும், தொழிலில் எப்படி நடந்துக்கணும், எப்படி சிக்கனமாக இருக்கணும், இதையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறார். எல்லாத்துக்கும் மேலே எம்ஜிஆருடைய மிக முக்கியமான ஒரு குணம் என்னன்னா கொடைத்தன்மை, வாரி கொடுக்கிறது.
தாராளமாக எல்லாருக்கும் எடுத்து கொடுக்கறது பணத்தை. இந்த விஷயத்தையும் கலைவாணர்கிட்ட இருந்து தான் எம்ஜிஆர் வந்து கற்றுக்கிட்டார். ஏன்னா ஒரு தடவை கலைவாணர் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருந்தாராம் மாடியில். அப்போ ஒரு கர்ப்பிணி பெண் வந்து உதவி கேட்டிருக்காங்க. சரின்னு 100 ரூபா பணத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. கொஞ்சம் தூரம் அந்த அம்மா நடந்து போகிறத பார்த்துட்டு மறுபடியும் கலைவாணர் கூப்பிட்டு, இந்தாங்கம்மா இன்னொரு 100 ரூபா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. பக்கத்தில் இருந்தவங்களுக்குலாம் ஒன்றுமே புரியலை, கேட்டிருக்காங்க. உடனே கலைவாணர் சொன்னாராம், முதல்ல நான் கொடுத்தது இறக்கப்பட்டு கொடுத்தேன், ரெண்டாவது இப்போ நீ அழகாக கர்ப்பிணி பெண் மாதிரி நடிக்கிற பத்தியா அதுக்காக கொடுத்தேன், இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ, ஆனால் கர்ப்பிணி பெண் மாதிரி நடிக்காதம்மா, பாவம், முதல்ல உள்ளே வச்சிருக்கிற துணி மூட்டையை வெளியேடு அப்படின்னு சொன்னாராம். ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்தவர் கலைவாணர். திருட வந்த திருடனுக்கு பணம் கொடுத்தவர் கலைவாணர். இன்கம் டேக்ஸ் அதிகாரிக்கு வந்து பணம் கொடுத்தவர் கலைவாணர். வருமான வரி சோதனைக்கு வரும்போது தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து வந்து ஜப்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ கூட நண்பர்களோட உட்காந்து ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய ஞானி கலைவாணர். அவரோட பழக ஆரம்பிச்சதற்கு பிறகுதான் எல்லாருக்கும் தாராளமாக அள்ளி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கு வந்தது. இந்த வகையில் ஒரு குரு மாதிரி இருந்து வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் வந்து எம்ஜிஆருக்கு வந்து கலைவாணர் வந்து வழிகாட்டினார். எம்ஜிஆர் ஒரு மானசீக குருவாக கலைவாணரை ஏற்றுக்கிட்டார். அவர் சொன்ன எல்லா விஷயங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் வந்து கடைபிடிச்சார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து கலைவாணரை பின்னாளில் குருவாக ஏற்றுக்கொண்டாலும் ஆரம்பத்தில் இவங்களுக்குள்ள ஒரு சண்டையில தான் அந்த நட்பு அப்படிங்கிறது ஒரு மோதலில் தான் வந்து தொடங்கியது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். எம்ஜிஆருடைய வாழ்க்கை வரலாறுல மிக முக்கியமான இந்த சம்பவத்தை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.